அருள்மறை அல் குர்ஆனில் அல் இஸ்ரா எனும் அத்தியாயத்தில் 31வது வசனத்தில் அல்லாஹு தஆலா குறிப்பிடும் பொழுது, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம் இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத் குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. உமக்கு எதில் அறிவு ஞானம் இல்லையோ அதில் உன்னை நிறுத்தி கொள்ளாதே. நிச்சயமாக செவிப்புலன்களும் பார்வைகளும் அதே நேரத்தில் உள்ளங்களும் விசாரிக்கப்படக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒரு விதமான அச்சுறுத்தும் தொனியில் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான்.